ஆமாம், நீங்கள் பெரிய ரோமியோ ஜூலியட் இல்லைனா நீங்கள் வந்து லைலா மஜ்னு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசுவாங்கல்ல. இந்த ரோமியோ ஜூலியட் அப்படின்னா யார், ஏன் அவங்களுக்கு அப்படி ஒரு காவிய காதல் ஸ்டேட்டஸ் அப்படின்லாம் தேடி பார்த்தோம் அப்படின்னா வந்து வெரோனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரத்தில் ரோமியோ ஜூலியட் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க. ஆனால் அதில் என்ன விஷயம் அப்படின்னா வந்து அந்த ஊரில் ரெண்டு கேங் இருக்குது. ஒன்று வந்து மான்டாக், இன்னொன்று கப்புலெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு குடும்பத்தில் இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு குடும்பத்தை சார்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இவங்க எப்படி மீட் பண்ணாங்கன்னா, முகமூடி அணிஞ்சு ஒரு டான்ஸ் ஆடுற ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணி காதலில் விழறாங்க. ஆனால் மனசு வந்து குடும்பத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனையெல்லாம் பார்க்காதுல்ல, ஸோ அப்படி விழ ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அங்கங்கே மீட் பண்ணுறாங்க. தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே நாள்லேயே வந்து ஒரு கோயிலில் போயிட்டு இவங்க யாருக்கும் தெரியாமல் ஒரு சர்ச்சில் வச்சு கல்யாணமும் கூட பண்ணிக்கிறாங்க. ஏன்னா காதல் அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான காதலாக இவங்களுக்குள்ளார இருக்குது. ஸோ அப்போ இந்த சமயத்தில் என்ன ஆகிடுது அப்படின்னா, நிறைய பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ரோமியோவுடைய கோபம், அவருடைய ஒரு ஒரு அந்த குடும்ப பகையில் இருந்த பிரச்சனைகள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஒரு கசின் ஒருத்தங்க ஜூலியட்டுக்கு இருக்கார், டைபால்ட் அப்படின்ட்டு. அவரை ஒரு கோபத்தில் கொலை பண்ணிட்டு இவர் காணாமல் போய் எங்கேயோ போய் மறைஞ்சிக்கிறார், தலைமறைவாயிடுறார். இந்த சமயத்தில் ஜூலியட்டை அந்த ரோமியோலாம் நீ நினச்சிட்டு இருக்காதுன்னு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் கட்டாய கல்யாணம் பண்ணுறாங்க. உலகம் முழுக்க அந்த கட்டாய கல்யாணம் மேட்டர்லாம் இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒரு தூக்க மருந்தை குடிச்சிட்டு அதை வச்சு இவங்க இறந்ததா நாடகம் ஆடிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தூக்க மருந்தை குடிச்சிடுறாங்க. ஆனால் தூக்க மருந்தை குடிச்சதுக்கு விஷயத்தில் வெளில போய் பரவும் போது எப்படி பரவிடுச்சுன்னா, ஜூலியட் இறந்துட்டாங்கன்னு பரவன உடனே வந்து இவரால் அதை தாங்கிக்க முடியல. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இவர் வந்து ஒரு விஷத்தை குடித்து இவருடைய உயிரை விட்டுறாரு ரோமியோ. ஸோ ரோமியோ உயிரை விட்டதுக்கு அப்புறமா தான் தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறாங்க ஜூலியட்டு. எந்திரிச்சு பக்கத்தில் பார்த்தா அவர் உயிர் இல்லாமல் இருக்கிறத பார்த்து அவங்க அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதிர்ச்சி ஆகிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கத்தி எடுத்து தன்னைத்தானே வந்து மாய்ச்சிக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய உயிருமே வந்து போயிடுது. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் கடைசியில் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிஸ் பண்ணிட்டு அவங்க இறக்குறாங்க உதடுகளில். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு பிறகு ரோமியோ ஜூலியட் அப்படிங்கிறது இத்தனைக்கும் அவங்களுக்குலாம் வயசு ரொம்ப கம்மி. இவங்க ரெண்டு பேரும் இட்டர்னல் லவ், அதாவது வந்து காவிய காதல் அப்படின்னு பேசப்படுது. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.